நேசத்தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் ரெண்டு விடயங்களை முக்கியமாக பார்க்க போகிறோம். ஒன்று வந்து நாளை பத்தாம் தேதியிலிருந்து இந்த வேலை நிறுத்தம் இருக்கிறதா இல்லையா, இந்த வேலை நிறுத்தத்தில் நாங்கள் என்ன செய்யலாம், இதுக்கு வேலைக்கு போக முடியாத சந்தர்ப்பத்தில் நாங்கள் என்ன செய்யலாம் இப்படின்ற ச விஷயம் சம்பந்தமாகவும், அடுத்த பிரதமர் யார் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வெளியாக இருக்கிறது, இது சம்பந்தமாகவும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முடிஞ்ச வரை நீங்கள் ஷேர் பண்ணாவிட்டாலும் இந்த விடயங்களை நாலு பேரோட பகிர்ந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு, பிரான்ஸ் நாட்டினுடைய அரசியல் அப்படின்னு பார்க்கின்ற பொழுது இலகுவாக நான் எனக்கு தெரிகின்ற விஷயத்தை நான் அவங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அதாவது கத்தியின் மேலே நடக்கின்ற மாதிரி தான் எங்களுடைய இலங்கை பிரான்ஸ் ஜனாதிபதியினுடைய அரசியல் பயணம் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு சொன்னால் எந்த பக்கம் எப்போ விட்டு விழும், எங்கே அரசு அரசாங்கம் வந்து தொடர்ந்து பயணிக்குமா இல்லை அரசாங்கம் வந்து கீழே விழுந்துடுமா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. உலகம் பூராவும் இது ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. குறிப்பிட்ட இந்த ஒரு ஒரு வருடங்கள் ரெண்டு வருடங்களுக்குள்ள நான்கு இந்த நான்காவது பிரதமர் மாறி இருக்கிறார் அல்லது நான்கு பிரதமர் தன்னுடைய பிரதமர் பதவியை விட்டு விலகி இருக்கிறார் அப்படின்ற பொழுது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறுபட்ட விஷயங்கள் பேசப்படுகின்றது. இது உலக வரலாற்றில் அல்லது பிரான்ஸ் அரசியலில் வந்து இது ஒரு பெரிய ஒரு விஷயமாக பேசப்படுவது மட்டுமில்லாமல் இப்படி நடப்பது வந்து ஒரு முதல் தடவையாக நடக்கிறது அப்படின்றது ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, பிரான்ஸ் நாட்டினுடைய ஜனாதிபதி மக்ரோன் அவர்கள் வந்து தன்னுடைய அரசியலினுடைய ஸ்திரத்தன்மையை பாதுகாப்பதற்காக அல்லது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரைக்கும் தான் இந்த ஜனாதிபதியாக இருக்க வேண்டும் என்பதற்காக இவ்வாறான மாறி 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 ஒவ்வொருவரையும் வந்து பிரதமராக போட்டுக் கொண்டிருக்கார் அப்படின்ற ஒரு பிரச்சனையும் வந்து போய்கொண்டிருக்கிறது. இதுல இப்ப புதிதாக ஒருத்தரை பிரதமராக பிரதமராக கொண்டு வருகின்ற பொழுது அவரை வந்து மற்ற கட்சிகள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், இவருடைய கொள்கைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும், இப்படியான விஷயங்கள் வந்து பேசி பெரிய ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. ஏற்கனவே பிரதமராக பதவி இறக்கம் செய்தல அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வாக்கெடுப்பு மூலமாக அவரை பதவி நீக்கிய பிரதமர் வந்து சொன்ன விஷயம் வந்து பிரான்ஸ் நாடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா பொருளாதாரத்துல வந்து கீழே நோக்கி போய் கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட நூறு ரூபாய் நாங்கள் உழைக்கின்ற பட்சத்துல வந்து நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய் வந்து செலவாக இருக்கிறது. இந்த இருபத்தஞ்சு ரூபாவை எப்படி நாங்கள் ஈடு செய்வது, இது சம்பந்தமாக நாங்கள் கீழே தள்ளி கொண்டு போகிறோம் அப்படின்ற விஷயங்களை முன்வைக்க முன்வைக்கின்ற பொழுதுதான் அவரை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நாடாளுமன்றத்துல வந்து அவர் மீது வாக்கெடுப்பு செய்து அந்த அவரை வந்து வெளியேற்றியிருந்தாங்க. நிச்சயமாக அது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் உண்மையான நிலைமையும் வந்து பொதுவாக ஒரு அன்றாட பிரான்ஸ் மக்களுக்கோ அல்லது எங்களை போல வந்து இங்கே வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கோ பிரான்ஸ் என்ன நடக்கிறது அப்படின்ற விஷயம் வந்து இங்கே தெரியும். இந்த விளையாட்டுல வந்து அதாவது இந்த பிரதமர், அடுத்த பிரதமர் யார் அப்படின்ற இந்த விளையாட்டுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப இராணுவத்தினுடைய தளபதியாக அல்லது பாதுகாப்புத்துறையினுடைய அமைச்சராக இருக்கின்ற அவரைத்தான் வந்து இப்ப கொண்டு வந்து திருப்பி பிரதமராக போட போறாங்க. அவரோட பேர் வந்து செபஸ்டியன் லே லெகர்னோ. அவர் தான் அவர் தான் வந்து திருப்பி அவரை கொண்டு வந்து இப்போ பிரதமராக போட போறாங்க. அவரை இப்போ போடுவது மட்டும் இல்லாமல் இந்த நிகழ்வில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இவர் அதாவது இந்த புதிதாக பிரதமராக வரப்போகின்ற செபஸ்டியன் வந்து சொல்கின்ற விஷயத்தை வந்து எதிர்கட்சியாக இருக்கின்ற மரின் லூப்பனோ அல்லது வந்து மற்ற கட்சிகளோ வந்து கேட்குமா இல்லையா அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது. இது ஒரு விடயம் இப்படி இருக்கின்ற பொழுது இது வந்து ஒரு அரசியலினுடைய நெருக்கடியா இருக்கிறதா அப்படின்னு சொல்லி பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இப்ப இவர் வந்து பாத்தீங்கன்னா புதிதாக வருகின்ற பிரதமர் இனி தன்னுடைய கொள்கைகள், அடுத்த கட்டம் பொருளாதாரத்தை எப்படி கொண்டு போவது, இப்படியான விஷயத்தை வந்து பாராளுமன்றத்துல முன்வைக்கின்ற பொழுது அங்கே இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள், எதிர்கட்சி உறுப்பினர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அதனை ஏற்றுக்கொள்வார்களா அப்படின்ற ஒரு பிரச்சனையும் இங்கே பேசப்படுகின்றது. இவர் ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இவர் இளம் வயதில இருந்தே வந்து இந்த அரசியல்ல வந்து இருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் வலதுசாரி கட்சியில வந்து இவர் இருந்திருக்கிறார். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மக்ரோன் அவர்களுடைய வெற்றிக்கு பின்னர் வந்து இவர் மக்ரோன் அவரோடு சேர்ந்து அரசியல்ல வந்து பயணிக்கிற விஷயம் வந்து இங்கே பெரியதாக பேசப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த இரவு நேரங்கள்ல அல்லது பழைய சித்தாந்தங்களை வந்து இன்னமும் இவர்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள், இன்னும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவைகளால் தான் இந்த அரசியல்ல வந்து இந்த பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கிறது. இப்போ பழைய ஒரு அரசியலை வந்து இவர் செய்கிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இங்கே பேசப்படுகின்ற ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. இதுல இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா பிரான்சினுடைய அடுத்த வரவு செலவு திட்டம் வந்து அக்டோபர் ஏழாம் திகதி வந்து கொண்டு வர வேண்டும். இந்த அக்டோபர் ஏழாம் திகதி இந்த வரவு செலவு திட்டத்தை வந்து முறியடிப்பதற்கு வந்து எல்லாருமே வந்து மிக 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 எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மக்ரோன் அவர்களை பொறுத்தவரையில மரின் லூப்பன் அவர்களுடைய ஆதரவை பெற்றால்தான் இந்த எதிர்வருகின்ற வரவு செலவு திட்டத்தை வந்து அதுக்கான ஆதரவு கிடைச்சால் நிச்சயமாக தொடர்ச்சியாக அதுக்கு அதன் அதுக்கு அடுத்த கட்டமாக இந்த அரசியலை கொண்டு போகலாம் அப்படின்ற ஒரு பிரச்சனையும் வந்து இங்கே சொல்லப்படுகிற இந்த சூதாட்டத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பாதிக்கப்படுவது யாரு அப்படின்ற பொழுது பொதுவாக பாதிக்கப்படுவது மக்களாக இருக்கிறார்கள். மக்களினுடைய வாழ்க்கை தான் இங்கே பாதிக்கப்படுகிறது அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது. இந்த ஆட்டத்துல பிரான்ஸ் அடுத்த கட்டத்தை பற்றி எப்படி போக போகிறது, அல்லது இந்த கடன் பிரச்சனையில வந்து பிரான்ஸ் வந்து மீளுமா இல்லை கடனுக்குள்ள மீண்டும் மூழ்குமா அப்படின்ற ஒரு பிரச்சனையும் இங்கே பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. என்னன்னு சொன்னா பிரான்ஸ்ல இப்ப இருக்கின்ற பொழுது பிரான்சினுடைய கடன் அப்படின்ற பொழுது ஏற்கனவே இந்த அரசாங்க ஊழியர்கள் அல்ல ஊழியர்களுடைய விடுமுறை நேரங்களில் கிடைக்கின்ற ஊக்கத்தொகைகளை நிறுத்தினால் இந்த கடன் தொகையிலே ஒரு வீதமோ ரெண்டு வீதமோ குறைக்கலாம் அப்படின்ற ஒரு கோட்பாட்டின் அடிப்படையில தான் இந்த ஏற்கனவே இருந்த பிரதமர் அந்த விஷயத்தை கொண்டு வருகின்ற பொழுது அவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் வைத்து அவரை வீட்டு அனுப்பிக்கிறாங்க. சரி, இப்படி இருக்கின்ற பொழுது இனி புது பிரதமர் சொல்லப்பட்டிருக்கிறது. இனி இவருடைய பதவி ஏற்பு, அதுக்கப்புறமாக இவர் வந்து தொடர்ச்சியாக இவர் எத்தனை மாதங்கள் இருப்பார் அல்ல எத்தனை வருடங்கள் இருப்பார் அல்லது ஜனாதிபதி மக்ரோன் அவர்களுடைய இறுதி காலம் வரையும் இவர் பயணிப்பாரா அப்படின்ற எல்லாமே நாங்கள் வந்து பொறுமையாகத்தான் பார்க்க வேண்டும். இது இப்படியே இருக்கின்ற பொழுது இந்த பத்தாம் தேதி SEPTEMBER பத்தாம் தேதி பார்த்தீங்கன்னு சொன்னால் பகிரங்கமாக வேலைக்கு வேலை நிறுத்தத்துக்கு போராட்டத்துக்கு வந்து அழைப்பு விடுக்கப்பட்டது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பிரான்ஸை நாங்கள் முடக்குவோம் அப்படின்ற கோஷத்தோடு வந்து பாடசாலை அமைப்புகள், அது மட்டும் இல்லாமல் விவசாய அமைப்புகள், தொழிற்சங்கங்கள், தொழிற்சங்க நிறுவனங்கள், வைத்தியசாலைகள், இப்படி எல்லா நிறுவனங்களுமே வந்து இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து அறைகூவல் விடுத்திருந்தாங்க. அறைகூவல் விடுத்தது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு பரிசை சுற்றியோ வாகனங்களில் தெரிஞ்சிருக்கு தெரிய தெரிந்திருந்தால் யாருக்காவது தெரிந்திருக்கும். அதாவது நாளை பரிசுக்குள் யாரையுமே வர வேணாம் அப்படின்னு சொல்லி அதாவது வந்து பரிசை சுற்றி ஓடுகின்ற வீதிகளில் வந்து விளம்பர பலகைகளில் வந்து போட்டுக்கின்ற விஷயங்களை கூட நாங்கள் காணக்கூடியதாக இருக்குது. காலமை ஒன்பது மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா இந்த ஆர்ப்பாட்டம் வந்து ஆரம்பிக்கிறது. அதாவது தொழிலாளர் நலத்துறை அமைச்சகம் முன்பும் மதியம் ஒரு மணிக்கு வந்து நக சத்தலை பிளேஸ் சத்தலையிலையும் வந்து வருகிறது. கூட்டத்துக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி ரெண்டிலையும் அதே மாதிரி நோந்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா பதினோரு மணிக்கும், துலூசுல வந்து ரெண்டு மணி ரெண்டு மணி மாலை ரெண்டு முப்பது மணிக்கும் பேரணிகள் இடம்பெறும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இதுல வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா நாளை டோட்டல் எனர்ஜி, அதாவது வந்து டோட்டல் எனர்ஜி வந்து அவங்க வந்து வேலை நிறுத்தத்துக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி தொழிற்சாலைகள் வந்து சொல்லியிருக்கிறது, பல நிறுவனங்களாக அமேசான் கூட சொல்லியிருக்கிறது. அதே மாதிரி விவசாயிகள் ஏற்கனவே வந்து தொழில் இந்த வேலை நிறுத்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே விவசாயிகள் ஆதரவு தெரிவிப்பது மட்டுமில்லாமல் விவசாயிகள் வந்து ஆர்ப்பாட்டம் செய்ய வழிக்கிறார். அந்த டிராக்டர் எல்லாத்தையுமே கொண்டு வந்து வந்து உழவு இயந்திரங்களை கொண்டு வந்து இங்கே பிரான்சினுடைய பகுதிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உள்ள உள்ள பகுதிகள் எல்லாத்தையும் முடக்குவதற்கான திட்டங்கள் இருக்குது. ஆனால் இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் சொல்லப்படுறது, பரிசுக்குள் போகின்ற வீதிகள் எல்லாமே வந்து முடக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் சில வீதிகள் மூடப்பட்டிருப்பதாக சொல்லப்படுது. ஆனால் நான் இதுவரை இந்த வீடியோ ப பதிவேற்றம் செய்கிறேன், இரவு பன்னிரெண்டு மணி முப்பதுக்கு பதிவேற்றம் செய்கிறேன். இந்த நேரம் வரைக்கும் எந்த வீதிகளும் இதுவரை மூடப்படவில்லை. அதே மாதிரி டிஜிவி, ஆர்ஆர், அதே மாதிரி இப்போ தொடருந்து மெட்ரோக்கள் இவைகள் எல்லாமே வந்து நிறுத்தப்படும் அப்படின்னு சொல்லி கால் காடினோட் கார்லியோனில் வந்து போராட்டங்கள் நடைபெறலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுறது. அதே மாதிரி ஃப்ளைட்டினுடைய பிரான்ஸ் ஃப்ளைட்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விமானங்கள் எல்லாமே வந்து தாமதமாக புறப்பட வேண்டும். இதனால் வந்து பாதுகா என்ன விமானங்கள் தாமதமாக புறப்படுவது மட்டுமில்லாமல் இந்த சேவைகளில் வந்து பாதிப்புகள் ஏற்படும் ஏற்படப்படும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. இதுக்காக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட எண்பதனாயிரம் போலீசார், அது மட்டுமில்லாமல் இராவண இராணுவ காவலர்கள் என்று சொல்லி எல்லாருமே வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. சரி, பார்க்க நாளைய தினம் வந்து பிரான்சினுடைய பயணங்கள் மேற்கொள்வது வந்து அப்படின்றது வந்து மிக ஒரு சவாலான விஷயமா இருக்கும். இதில் ஒரே ஒரு விஷயத்தை வந்து நான் தெளிவாக சொல்லி வந்து இந்த வீடியோ முடிக்கலாம். அது எங்களுடைய விசா உள்ள சகோதரர்கள், விசா இல்லாத சகோதரர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வேலை இடங்களுக்கு போவீங்க. வேலைக்கு போகின்ற பொழுது நிறைய இடங்கள்ல உங்களுடைய வேலைகளை பார்த்து உங்களை வேலையை நிப்பாட்டுவதற்கு எல்லாமே இதை காரணம் காட்டி நிப்பாட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னு சொன்னால் உங்கள் மீது பழி தீர்ப்பதற்காக கூட சந்தர்ப்பம் இருக்கிறது. பரிசுக்குள்ள மெட்ரோ ஓடுகிறது அல்லது மெட்ரோ ரயில் ஓடுகிறது அப்படின்னு சொல்லி சொன்னால், அல்லது பஸ் வழி இருக்கிறது அப்படின்னு சொன்னால், அல்லது ரேமில் போகலாம் அப்படின்னு சொன்னால், அதை என்ன பயன்படுத்தி நீங்கள் வேலைக்கு போங்க, வேலையை போகாமல் நிற்காதீங்க. அப்படி இல்லை உங்களால் வேலையை போக முடியாத ஒரு சந்தர்ப்பமாக இருந்தால் எழுத்து மூலமாக நீங்கள் வந்து ஒரு எஸ்எம்எஸ் போடுங்க. அதாவது வந்து வாட்ஸ்அப்பில், ஐஎம்எல் அல்லது வந்து இந்த சமூக ஊடகங்களுக்கு ஊடாக போடாமல் எஸ்எம்எஸ்ஸை வந்து நேரடியாக அனுப்புங்க. அல்லது இமெயில் இருக்குமாக இருந்தால் இமெயிலையும் அனுப்புங்க. உங்களுடைய ரெயினுகள் இல்லை அப்படின்றத வந்து ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. ஃபோட்டோ வந்து உங்களுடைய முதலாளிக்கு அனுப்புங்க. ஆனால் இதை வந்து அவர்கள் உங்களை நிப்பாட்டலாமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதை வச்சு நிப்பாட்டுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் உங்களை வந்து பழி தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த போக்குவரத்து, அதாவது வந்து ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் வந்து போயிட்டு நீங்கள் இப்படி ரயில் இல்லை அப்படின்றதுக்கு வந்து அவங்களோட ஆதார் பத்திரம் கேட்டீங்கன்னு சொன்னால் ஒரு ஃபார்ம் ஒன்று ஃபில் பண்ணி தருவாங்க. அந்த சின்ன ஃபார்மை வந்து நீங்கள் ஃபோட்டோ எடுத்து அனுப்பலாம். அதை வந்து நீங்கள் கையில் வச்சுக்கொள்ளுங்க. அது எப்போவுமே வந்து உங்களுக்கு வந்து ஆதாரமாக அமையும். இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த டெலித்தரவாயில் வேலை செய்கிறவங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லை, நீங்கள் போவாட்டி வீட்டை இருந்து வேலை செய்யலாம். ஆனால் மற்றவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் உங்களுடைய சம்பளம் பிடிக்கிறத வந்து தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே கொஞ்சம் பேர் இருக்குமா இருந்தால் அதில் வந்து வெட்டியை சொல்லி எடுக்க எடுக்க சொல்லி சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களை வந்து இதனால் வேலையை நிப்பாட்டுவதற்கான எந்த விதமான ஏற்பாடுகளும் யாரும் செய்ய முடியாது. ஆனாலும் எங்கேயாவது ஒரு சிலர் எங்கேயாவது ஒரு சில தமிழர்கள் செஃப்பாக இருந்தால், ஒரு சில ஒரு சில தமிழர்கள் முதலாளிகளாக இருந்தால், அவர்கள் உங்கள் மீது ஏதாவது கரல்கள் வச்சிருந்தால் இவற்றை காரணம் காட்டி உங்களுடைய வேலைகளால் நிப்பாட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சட்ட நடவடிக்கை எடுக்க போகின்ற பொழுது நீங்கள் சட்ட நடவடிக்கையை எதிர்கொள்வீர்களாக இருந்தால் உங்களிடம் வந்து ஆதாரமாக நீங்கள் மெசேஜ் எஸ்எம்எஸ் மூலமாக இமெயிலின் ஊடாக நீங்கள் வந்து அனுப்புங்க. உங்களால் பிரெஞ்சில் டைப் பண்ண தெரியாது, உங்களோட பிள்ளைகளோ அரை மொழி தெரிஞ்சவங்களோ கொண்டு நீங்கள் டைப் பண்ணி அனுப்பி விடுங்க. அதே மாதிரி ஃபோட்டோ ரெயின் இல்லைன்றதுக்கான அந்த ஆதார படிவம் ஒன்று தருவாங்க ரயில்வே ஸ்டேஷன். அதே மாதிரி ஃபோட்டோவை அனுப்பி விட்டீங்க சொன்னால் நாளைக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒன்றுமே செய்ய முடியாது. உங்களுக்கு கொஞ்சம் பேர் இருக்குமே இருந்தால் அதில் வந்து வெட்டுவார்கள். ஆனால் நோப்பே வந்து போடுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அப்படி நோப்பே போடுவார்களாக இருந்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் பேர் இருந்தால் அதனால் வந்து அதை நீங்கள் கவர் பண்ணி கொள்ளலாம் அப்படின்ற விஷயத்தை வந்து பொதுவாக நான் தெரிஞ்ச விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இது பற்றி உங்களோட கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.